நடக்கவிருக்கின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள். சீட்டு பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க. ஒண்ணு சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தான் ஸ்ரீ கொல்லனை அம்மன் மதியெடுப்பு உற்சவ முன்னிட்டு நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள். தம்பி மெதுவா போய் மெதுவா போய் ஒன்னு அவசரம் மெதுவா போய். இந்த பைக்கெல்லாம் வாங்கப்பா. முதலாவதாக இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசில். மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக அந்த பைக்கு வாங்கப்பா, வீடியோ பைக்கு. தம்பி என்னையா கொஞ்சம் அட்வான்ஸ் பைபாஸ் வந்து நல்லா எடுத்துக்கலாம்ப்பா.
ஆ ஓடி ஓடியா.
கொஞ்சம் வாங்க, மாடு எங்க வாரியா? ஏய் மாடு வந்துருச்சு, கொஞ்சம் வாங்கப்பா.
அட ஸ்லோவான ஆ ஸ்லோவா ஸ்லோவா
கொஞ்சம் போட்டு நம்ம வண்டி போட்டுக்கலாம் கொஞ்சம் அப்படி போய். ஆனா இதே மாதிரி போய்கிட்டே இருக்கு. வேகத்தோடய வளவரும் அந்த வண்டி அட்வான்ஸா போயிருங்க.
ஸ்லோவா ஒன்றும் தெரியல.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஸ்லோவா ஒன்றும் தெரியல.
இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசியல். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனூர் காளியம்மன் கோட்டை முத்துநாண்டி தேவர் கானாடுகாத்தான் ஆர்கே அருணம்பலம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா ஆகப்பா. இவ்வளவு பக்கத்துல அதுவும் ஜூம் பண்ணி எடுக்கலாம்ல. வாங்கப்பா, கொஞ்சம் வந்துருங்கப்பா. நடக்கவிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தம்பி வேதடல மெதுவா போட்டு போட்டு ஒண்ணு அவசரம் பாட அங்கேதான் வருது. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசில், மூன்றாவதாக ஆப்பனூர் காளியம்மன் கோட்டாய் முத்துநாண்டி தேவ கானாடுகாத்தான் ஆர்கே அரணம்பலம். கொஞ்சம் மாடு இவ்வளவு பக்கத்துல வருது, நீங்களும் பக்கத்துலயே வரீங்க. பைபாஸ் என்னன்னு நல்லா எடுத்துங்க, வாங்கப்பா. நம்ம வண்டி போய் மெதுவா திரும்பிக்கியா. சாரதிகள் கவனத்திற்கு, உங்களுக்கு இடது பக்கத்துல திரும்பணும். வேகத்தில் திரும்பவும் பல்லா ரெண்டு குறுகிய வளைவு நம்ம வண்டி போட்டு போய் கொஞ்சம் போட்டுப்பா போட்டுப்பா. அங்க பைபாஸ் ஸ்ட்ரைட் போட போட்டு வந்துருக்கோம்.
அப்படி படி நல்ல பாட்டி பாட்டிங்க.
வளைவு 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 வளைவு, இன்னும் ரெண்டு வளைவு இருக்கு, பார்த்து ஓட்டாளிகள் கவனத்திற்கு. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பெருங்குடி, மூன்றாவதாக ஆப்பனூர்.
அண்ணே குமரனே பஸ் உங்களுக்கு வலது பக்கம் பஸ். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கானடுகாத்தான் தர்சன் தர்சினி ஓட்டி வருகிற சாரதி குமரன். மூன்றாவதாக பைக் அது சைடுல ஏப்பா இவ்வளவு பைக் வாங்கப்பா, இவ்வளவு பைக் வா தம்பி, அந்த சின்ன பிள்ளை வச்சுட்டு என்ன வாங்கினேன் முன்னாடி. நம்ம வண்டி மெதுவா போட்டியா, நம்ம வண்டி மெதுவா போட்டு தம்பி, நம்ம வண்டி மெதுவா போட்டோம். நான் வண்டியும் பைக்கு சொல்றதுதான் கரெக்டா இருக்கும். நம்ம வண்டி மெதுவா போங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கானடுகாத்தான், மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி, நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன பிள்ளை. அண்ணே அந்த சிறப்புகளை வண்டி கொஞ்சம் வந்து மாடு சைடுல போக மாட்டுக்கு வராது. அண்ணே நீங்க வந்து இன்னும் பத்து பேர் வரும். அந்த பைக்கை வர சொல்லுங்கப்பா, என்னதான் அது முத மாட்டுக்கு முன்னாடி வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. பந்தயமா என்னது ஒண்ணு புரியல எனக்கு, வந்துருங்க தயவு செஞ்சு.
இல்லை, நான் ஓடிக்கிறேன்.
கொஞ்சம் வந்து மெதுவா போய் மெதுவா நம்ம மூவ் பண்ணியா ஒரு அப்படியே போயிட்டே இருக்கும். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானடுகாத்தான் தியாக ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக கானடுகாத்தான் தர்சன் தர்சினி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமராஜ். மூன்றாவதாக அந்த முதலாளி சேலம் தர பைக் வாங்க நான் மாட்ட சொல்றதால உங்களுக்கு ஒரு ஒண்ணு புரியல எனக்கு. நம்ம வண்டி மெதுவா புரியா, நம்ம வண்டி இல்ல பைக் பத்து பைக் ஏய் பைக் வாப்பா, நம்ம வண்டி போட்டுமியா, நம்ம வண்டி போட்டுமியா, நம்ம வண்டி கொஞ்சம் ஓட்டு.
இல்லை, ஓடி ஆ வேணாம், ஓடிக்கிறேன்.
ஏ ஓட்டியா, வீடியோ பைக்ல ஓட்டியா. மாடே சொல்ல முடியல, பைக்கை தான் ஓட்ட சொல்ல இருக்கு என்னால. போயா வண்டி ரொம்ப அப்படியே போய் அப்படியே போயா, மெதுவா மெதுவா போ, மெதுவா போ. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானடுகாத்தான் தியாகிய ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. நம்ம வண்டி மெதுவா. இரண்டாவதாக சிவகங்கை லட்சக்கணக்கில் மாடு வாங்கி ஓட்டுறாளுக்கு தான் தெரியும். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கானடுகாத்தான், மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி, நான்காவதாக வேரியங்குடி, ஐந்தாவதாக பெருங்குடி. நடக்கவிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள். இரண்டாவதாக கானடுகாத்தான்
ஓடி ஓடி
மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியா ஸ்ரீயா, நான்காவதாக வேதியாங்குடி சேகர் தேவா கல்விவேல் முத்துசாமியா. ஐந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு தற்சமயம் முதலாவதாக பைக்கு நீங்க இப்படி வந்தீங்கன்னா என்ன பாட்டு சொல்றது, மாறே மறந்து போயிருவது எனக்கு. நீங்க முன்னாடி போனா நான் கரெக்டா சொல்ல போறேன். அதான் வீடியோ பைக்லாம் வந்துருக்கப்பா, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் விஜயன் சாமிக்குமார்.
கானாடுகாத்தான் தியாகி. இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாத்தே. ஐந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் ஒன்று ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு kottaiyur ganesan ஆ, ஆப்பனூர் குமரனா, கொத்தூர் நாகராஜா, பெருங்குடி குமரனா. எங்க பைக் பைக் வந்துருங்கப்பா, மறுபடியும் தேர்தல் பைக் வந்துருங்க. ஊருக்குள்ள போறோம், பைக் வந்துருங்க. குறுகலான இடம், பைக் எல்லாம் வந்துருங்க. வீடியோ பைக் கவனம். அந்த சிவப்பு கலர் வண்டி இன்னும் வரலையா? கணேசம்மா அடுத்தடுத்து ரெண்டு வேகத்தடை ஊருக்குள்ள மாடுக மாடு மாடு ஏறிட்டுறாதீங்க. குறுகலான பாதை. பைக்கு நம்ம வண்டி மெதுவாக போட்டுங்க, மாடு அங்கே வருது. நம்ம வண்டி உங்களுக்கு வடக்கு பக்கத்துல ஆடி கவனம் தம்பி. நான் ரெண்டாவது வாட்டி பின்னாடி எத்தனை பைக்குப்பா? வீடியோவா என்ன வேலு? நம்ம வண்டி மெதுவாக போய். அண்ணே உங்களுக்கு இடது பக்கம் குமரனே, உங்களுக்கு இடது பக்கம் லாரி பஸ் நிக்குது. உங்களுக்கு இடது பக்கம் லாரி பஸ் நிக்குது. நம்ம வண்டி போட்டுமியா, இறக்கி நிறுத்தி முடியாது சும்மா. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் போய் அடுத்த அடுத்த வேகத்தை தாண்டி போயிரு, மாடு வந்துச்சு. போயிருப்பா, போயிருப்பா. அண்ணேப்பா பஸ் இருக்கிற குமரனே, பஸ் வீடியோ வாங்க மாடு போட்டியா போட்டியா பைக் வாங்க, ஏன் அப்படி படுக்கிறீங்க? அப்படியே போ போய் முன்னாடி பைக்கில் வாங்கப்பா. கானடுகாத்தான் ஸ்ரீ அருள்மிகு பொன்னழகு விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கானாடுகாத்தான், மூன்றாவதாக குறுகலான வளைவு உள்தோட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். அந்த வீடியோ பைக்கு வாங்கப்பா, ஓட்டாளி பாமியா சிரமப்படுறியா, வர்ற மாட்டேன் நீங்களே மறைச்சிருவீங்க இவ்வளவு. மாடு ஓட்டுறாங்க, வாங்க கொஞ்சம் வாங்க. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கானாடுகாத்தான் தியாகிய. இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன். என்ன இது பந்தயம்னே தெரியல எனக்கு என்னமோ. அந்த வண்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க, முத மாட்டுக்கு பின்னாடி இப்படி பைக் வந்தா என்ன நினைப்ப? வந்த இடத்துல என்ன நீங்க?
அழகு நீங்க மட்டும்தான் மேலே வாங்குறீங்க, தயவு செய்து முன்னாடி வந்துருங்க. அசிங்கப்படுத்துறீங்க, பஞ்சாயத்தே அசிங்கப்படுத்துறீங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க மாமா, தயவு செய்து சொல்றேன், முன்னாடி வாங்க. நம்ம இருக்கிற அந்த பையன் நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க மாமா. எவ்வளவு நேரம் பணம் வாங்கிட்டு வரீங்க?
முதலாவதாக மதுரை மாங்குடி சேகர் கோனார், கள்ளிவயல் முத்துச்சாமி கோனார். இல்ல போ, கொஞ்சம் போய்க்கோ தம்பி. ஒரு ஆளு உள்ளோட்டாளி, ஒரு ஆளு. அண்ணே இருபது குமரனை ஏற்ற அப்புறம் மாடு வரும் பாத்துங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் கார்த்தி. நாங்க பார்க்கும்போது நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசில். ஓட்டி வந்த சாரதி குமரேசன் தமிழரசன். ஐந்து வண்டிகளிலே சார் அந்த ரெண்டு மாட்டுக்கு பைக்கு ஃபுல்லா நிப்பாடுங்க சார். கோச்சுக்காதீங்க சார், மாடு அப்படியே அடி விட்டு போயிரு சார். ஐயா காவல்துறை அதிகாரியா, அந்த ரெண்டு மாட்டுக்கு முன்னாடி வர பைக்கு ஃபுல்லா நிப்பாட்டுங்க. சாவியோட புரியுறீங்க, இல்லாட்டி வர்றதை பாத்துக்கோ. நீங்க சாவியை புரியுறீங்க என்ன வருது. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகு. அண்ணே மூணாவது மாடு பக்கத்துல இருக்கு, என்ன பைக்கு? ரெண்டாவது மாடு மணி, அந்த பைக் வந்து பாடுப்பா. மூணாவது மாடு வந்துருச்சியா? பெருங்குடி. ஐந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு kottaiyur கணேசனா, ஆப்பனூர் குமரனா, கொத்தரை நாயகரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகு. சார் அந்த ரெண்டு மாடு பின்னாடி ஒரு பைக் பைக் நிக்கவே மாட்டேங்கிறப்ப சார். என்ன சொன்னாலும் சாவியோட புரியுங்க சார். அந்த ரெண்டு மாடு பின்னாடி ஒரு சாவியோட புரியுங்க சார். இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி. மூணாவது நாசா போற நானூறு பைக்கு. ஆனந்த் சொல்ற மாதிரி அது உண்மைதான். ஆனந்த் இதைத்தான் சொல்றாப்புல, சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். ஆனந்த் சொல்ற மாதிரி அதே உண்மை. நாசா போற நானூறு பைக்கு தான் வருது. வேகத்தட வேகத்தட ஓட்டாளி இடதுக்கு வேகத்தட. உங்களுக்கு இடது பக்கத்துல பஸ் நிற்கும், உங்களுக்கு வலது பக்கத்துல பஸ். நம்ம வண்டி மெதுவாயா, நம்ம வண்டி மெதுவாப்பா. இப்ப லாரி நிக்குது, அடுத்தடுத்து ரெண்டு லாரி கவனம். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கானாடுகாத்தான், மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி, நான்காவதாக பெருங்குடி. அண்ணே பஸ் நல்லா ஏற்றி விட வேண்டிய பஸ் ஏற்றி மெதுவா போப்பா, நம்ம வண்டி மெதுவா போயா, நம்ம வண்டி மெதுவா. அந்த பைக்கில் அப்பா என்னப்பா இது மறுபடியும் வந்துட்டீங்களா? வந்து முன்னாடி என்னையா அது? இது பந்தய மலையார் பேச பைக்ல வச்சு கூப்பிட்டுக்கலாமே நீங்க இருபதாயிரம் கொடுத்து.
பேசாம பைக்ல இருக்கக்கூடிய வச்சு விட்டுருங்க. அடுத்த வருஷம் பந்தயமே வேணாம். மாடு ஓட்டுறா வந்திருக்கப்பா. ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கொட்டகுடி ஆனந்த். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கானடுகாத்தான் தர்சன் தர்சினி ஆர் கே அருண் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன் அருண். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மாலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாசி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் கார்த்தி சாரதி குமரேசன் தமிழரசர். ஐந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, kottaiyur கணேசனா, ஆப்பனூர் குமரனா, கொத்தரி நாகப்பட்டியா? நம்ம கொஞ்சம் மெதுவா போங்க. மது எடுப்பு உற்சவ முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று இரண்டு ஐந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. முதல் பரிசினை பெறுவதற்கு அவனியாபுரமா, கானடு காத்தானா, ஆலத்துப்பட்டியா, பெருங்குடியா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானடு காத்தான். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கானடு காத்தான் தர்சன் தர்சினி ஆர் கே அருண் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன் அருண்.
ஆ ஓரம் ஓரம். ஆ ஓடி ஓடி.
பேருவா
ஆ
இரண்டாவது
ஸ்லோ ஸ்லோ.
ஆர் கே அருண் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன் அருண். மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி அழகுத்தேவர் நினைவாக காவியாசி ஓட்டி சாரதி கொத்தரி நாகராஜ் கார்த்தி. நாங்க பார்க்கும்போது ஆனா இதாம்ல பஸ் ஒரு வலது பக்கம் பஸ். நாங்க பார்க்கும்போது நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மா சின்னப்பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசி. கணேசா முன்னாடி போறீங்களா? முன்னாடி போறீங்களா? போவா
முன்னாடி போவா.
கானடுகாத்தான் பி கானடுகாத்தான் தியாகு ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கொத்தகுடி ஆனந்த்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கானடு காத்தான் தர்சன் தர்சினி ஆர் கே அருணப்பழம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன் அருள்.
ஆ அப்படியே அப்படியே.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் ஆனந்தப்பட்டி பி ஆர் அழகுப்பட்டி வந்த சாரதி குமரேசன் தம்பி தம்பி முன்னாடி போயிருங்கப்பா. சிங்கிள் வந்துட்டு போயிருங்க, பைக் போயிருங்க, பைக் வந்துருங்க. சிங்கிள் ரோடு வந்துருச்சு, பைக் வந்துருங்க. தம்பி இந்த உனக்கு லெப்ட்ல ஏத்தி வச்சுக்க, லெப்ட்ல ஏத்திக்க, மாடு முன்னாடி வச்சுக்கோ. ஈபி கிட்ட லெப்ட்ல ஏத்தி வச்சுக்க, மாடு போயிருக்கு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓடி ஓடி
நம்ம வண்டி ஏத்திக்க நம்ம முன்னாடி போயிருக்கோம். இந்த மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கைப்பற்றி தனியா.
ஏ ஆனந்த் கட்டே இருக்கு அங்க. ஆ ஓடி ஓடி. அதான் மாடு மாடு மாடு
நம்ம வண்டி அங்கே எழுபதுல கேட்க போயிருங்கப்பா. நாலாம் மாடம் நம்ம பாத்துக்கலாம். அவர்கள்.
மாடு மாடு.